ஆக இன்பம் யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
சார், நம்ம நாட்டில் மக்களை பிரித்து பேசுறது அப்படிங்கிறது தான் அரசியலாகவே ஆகிவிட்டது. இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்தி சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று ஏராளமான பெரியோர்கள், அது விவேகானந்தர்லேருந்து ஆன்மீகத்துறையிலையும் அரசியலையும் தேசியத்தையும் கலந்து பேசினவங்க, மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல், ஜவஹர்லால் நேரு கூட பல வித்தியாசங்கள் இருந்தால் கூட இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள். இப்போ என்ன இருக்குது அரசியலில், எப்படி பிரிக்கலாம், பிரித்து எப்படி நாம் அதுக்குள்ளே நாம் புகுந்து ஓட்டு வாங்கலாம்ங்கிற ஒரு வாக்கு வங்கி அரசியல் வந்த பிறகு எத்தனையோ விதமாக முஸ்லீம், கிறிஸ்தவன், இந்த ஜாதி அந்த ஜாதி, அதே மாதிரி நார்த் வர்சஸ் சவுத். பல பேருக்கு இந்த எலக்ட்ரல் ஹிஸ்ட்ரியே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் காங்கிரஸ் எங்கே பார்த்தாலும் நார்த்து பூரா ஒரு சீட்டு கூட வரல. குவாலியர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வெற்றி பெற்றாங்க. சவுத் பூரா காங்கிரஸ் வந்தது. அப்போ காங்கிரஸ் என்ன, அது பிரிவினை பார்ட்டியா? அதாவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து சமீபத்தில் நடந்த ஒரு அரசியல் மாற்றங்கள் கூட தெரியாத, இப்போ ஏதோ north party B J P, south party மற்றவர்கள் அப்படின்னு பேசுகிறது அரசியலினுடைய அரசியலில் அவங்களுக்கு விஷயம் புரியலேங்கிறது ஒன்று மாத்திரம் இல்லாத இந்த மாதிரி பேசுகிறதே ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அதனால் இந்த நார்த் வர்சஸ் சவுத் என்கிறதுக்கு அர்த்தமே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த யுத்தங்களை ஏன் நிறுத்த முடியல அப்படின்னா, யுத்தங்களை செய்வதே இந்த ஐநாவில் யார் யாருக்கு இந்த யுத்தம் செய்வதை நிறுத்தக்கூடியவங்களோ அவங்க தான் ஐநாவில் இருக்காங்க, யுத்தம் செய்பவர்களும் அவர்கள் தான். இன்றைக்கு வந்து ஐநா சபை வந்து பலம் இழந்திருக்கிறது. அது வெறும் சேட்டர்ஸ் கிளப் மாதிரி ஆயிடுது. எதாவது பேசிகிட்டு இருக்காங்க, டீ காஃபி வசதியாக இருக்குது, பில்டிங் இருக்குது, போயிட்டு வரத்துக்கு ட்ராவல் ஃபெசிலிட்டி இருக்குது, இதோடு நின்று விட்டதே தவிர இன்றைக்கு அதனால் ஒரு முடிவெடுத்து ஒரு நாட்டை நீங்கள் இதை இப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாட்டை கட்டாயம் செய்வதற்கு அதற்கு திராணி இல்லை. பாஜகவை பற்றி யாருக்கு பயம்னு கேட்குறீங்க. ஸ்டாலின் சொல்கிறார், பாஜக ராகுல் காந்தியை கண்டு அஞ்சுகிறது. அதனால் யாருக்கு யாரை பார்த்து பயம் அப்படிங்கிறதுலேயே பெரிய டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்குது. பாஜகவை பற்றி ஏன் எல்லோரும் அஞ்சுகிறார்கள் என்றால், பாஜக ஒரு கட்சி மாத்திரமல்ல, அது ஒரு இயக்கம், அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு வாழ்க்கை முறை. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் இது உருவாகலை. நூறு ஆண்டு ஆர்எஸ்எஸ் இதுக்காக தபஸ் செய்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ் இல்லாத பாஜக மற்ற கட்சிகள் போல தான் இருக்கும். அதற்கு ஒரு தேசபக்திங்கிற ஒரு தன்மை இருந்தால் கூட அதில் நாணயம், நேர்மை, கட்டுப்பாடு, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்களே, அது ஆர்எஸ்எஸ்ல தான் இருக்குது.
அதனால பாஜகவுக்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்றதை நாம் புரிந்து கொண்டால்தான் ஏன் பாஜகவை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பது புரியும். அடுத்து ஏடிஎம்கே பற்றி கேட்டார். ஏடிஎம்கேங்கிறது ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு லீடரே அந்த ரெட்டையில தான். அதனால் அது எடப்பாடி தலைவர்னு சொல்லி நாம் அதை பற்றி ஏடிஎம்கே வந்து தள்ளியும் வைக்கக்கூடாது, அதை தழுவவும் கூடாது. அதுதான் பாஜகவுடைய லட்சியம். அவங்க வந்து நல்லா தெரியும் அவங்களுக்கு அரசியலில் பண்ணுறதுக்கு பாஜகவோட ஒரு நல்ல ஒரு யுக்தியான ஒரு பார்ட்டியை இன்றைக்கி பார்க்க முடியாது. எல்லாரும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் காங்கிரஸ்காரங்களே படுத்து தூங்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன தெரு தெருவாக எந்த இடத்துல எத்தனை ஓட்டு நமக்கு இருக்கும்னு பாஜகவுக்கு தெரிந்த ஒரு தலைவர் இருக்கார், அவர் பேர் அமித்ஷா. அதனால் பாஜக எந்த ஏதாவது பேசினாலும் பேசாமல் இருந்தாலும், விரோதமாக பேசினாலும் மௌனமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறத மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்போவுமே ஒரு தயாரிப்பு இல்லாத ஒன்றை சொல்லக்கூடாது. தயாரிப்புடன் தான் எதையுமே செய்ய வேண்டும். எனக்கு அரசியலில் ரொம்ப நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுலேருந்து ரொம்ப ஆழ்ந்த ஒரு ஈடுபாடு உண்டு. நான் கண்டது என்னவென்றால், எதைக்குமே ஒரு தீவிரமான ஒரு தயாரிப்பு இருக்கணும். ஒரு கூட்டத்தை கூட்டி பவரை கையில் சீஸ் பண்ணால் என்ன ஆகுங்கிறதுல தமிழ்நாட்டில் திமுக பவருக்கு வந்ததுலேருந்து தெரிஞ்சுது. ஒரு தயாரிப்பு இல்லாத, அதுக்கு ஒரு மனநிலை உருவாகாத, அதற்குண்டான அதற்கு தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு தொண்டர் படை இல்லாத, அதுக்கு நம்பர் இவ்வளவெல்லாம் இல்லாத அண்ணாமலையை மாத்திரம் சீஃப் மினிஸ்டராக செய்து விட்டால் அந்த கட்சிக்கு நல்ல பேர் வருமா கெட்ட பேர் வருமா என்று யாரும் சொல்ல முடியாது. அந்த தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கு பாஜக. அண்ணாமலையினுடைய யாத்திரையை அதற்காகத்தான். ஒருவரை முதல்வராக்குவது மாத்திரம் ஒரு கட்சியினுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. அவர் முதல்வராக்கி அந்த தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அந்த கட்சியால் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பும் தேவை.
திமுக ஆட்சிக்கு சங்கூதுற மாதிரியே இருக்கு. ஸ்டாலின் அரசாங்கம் இவ்வளவு பயந்தாங்கொல்லி அரசாங்கம் என்பது நமக்கு தெரியாம போச்சு. ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன், இதெல்லாம் டீசர் தம்பி, டீசர். டீசருக்கே இப்படி பயப்படுறீங்களே, மெயின் பிக்சர் இனிமேதான் வரப்போகுது.
இந்த டீசர்ல இந்து முன்னணி கதாநாயகன், மெயின் பிக்சர்ல ஒவ்வொரு இந்துவும் கதாநாயகனாக வரப்போறான். இதுக்கே இப்படி ஆர்ப்பரிக்கிறீங்க? திருப்பரங்குன்றம் சின்ன ஊருங்க, அஞ்சு மாநகராட்சி வார்டு. அதுல ஒரு இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், பிஜேபி, விஸ்வ இந்து பரிஷத் எல்லாம் ஒரு மாநாடு நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபிடி. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, பதினைந்து மாவட்ட எஸ்பிக்கள் நேற்று பூரா கமிஷனர் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது இந்த போராட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று. ஒரு மதவாத அமைப்பு, ஒரு முஸ்லீம் அமைப்பை கேள்வி கேட்பதற்கு துப்பில்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடி நினைத்தால் இதுதான் உங்கள் சமசார்பற்ற தன்மையா? கழுத்துல ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு கையில சேவலையும் கோழியை வச்சுக்கிட்டு நான் மேல திருப்பரங்குன்றம் மலையில, புனிதமான மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னு சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை, ராமநாதபுரத்துல இந்துக்கள் வாக்குகளையும் பெற்று எம்பி ஆன நவாஸ்கனி அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை, இன்று அந்த மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு, இந்துக்கள் மீது கெடுபிடி, இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்காக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட சம்பவம். இதெல்லாம் வரலாற்றில் இடம்பெறும். யா வரலாற்றில் இடம்பெறும். இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி, உதயநிதி ஆட்சி. இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனினுடைய ஆட்சியாக மாறப்போகுது. எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம், எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஒரு சாதாரண கெடுபிடி. பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது, பங்களாதேஷ்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது. அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள், இந்துக்களுக்கு உரிமை இல்லை, உரிமை கேட்டு போராடுகிறார்கள். இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார் என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். இங்கேயும் நாங்கள் இந்துக்கள் உரிமைக்காக போராடணுமா? திருமுருகாற்றுப்படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையில திருப்பரங்குன்றம் மலையை பத்தி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகா இந்த மலையை உனக்குடான்னு பாடியிருக்கான் தமிழ் புலவன். நாங்க ஒண்ணு தாசில்தார்ட்ட ஆர்டிஓட்டை சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து இது எங்க மலைன்னு சொல்ல முடிய வேண்டிய இல்லடா, திருமுருகாற்றுப்படையில சொல்லியிருக்கு, சங்க இலக்கியம் சொல்லி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அங்க திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு கொண்டுதான் வந்தது திருப்பரங்குன்றத்துல. நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி ஏழுல, இந்துக்களுக்கு சுதந்திரம் பறிபோனது நாற்பத்தி ஏழில் என்பதை வரலாறு நினைவில் தான் வச்சிருக்கு. அதற்கப்புறம் இந்து முன்னணி வழக்கு தொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி.
ஆனால் அதை இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை. இந்து அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு. முப்பது ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருக்கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வரும்போது திருப்பரங்குன்றத்தில் ஏற்றப்படும். ஒரு வருஷம் தான் நீங்க பொறுத்திருக்கணும். ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல மெக்லினியஸ் மேனுவல் அப்படின்னு வெள்ளக்காரன் ஒரு கெசட் வெளியிடுறான். அதுக்கு பேரு மெக்லினியஸ் manual, M C L E A N S அதுக்கு பேரு. மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்றேன். அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை, ஸ்ரீகந்தகிரி என்பது வெள்ளக்காரன் கெசட்ல எழுதி வச்சிருக்கிறான். பாருங்க, நம்ம நாட்டுல எவ்வளவு மோசமான நிலைமை. ஏன் மலை முருகன் மலைடான்னு வெள்ளக்காரன் சொல்றதை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அவ்வளவு மோசமான நிலைமை. அந்த மெக்லினியஸ் மேனுவல்ல சொல்லி இருக்கிறான், இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பதைத்தான் கரப்டட் ஃபார்ம்ல, கெட்டுப்போன வடிவத்துல சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்லினியஸ் மேனுவல் எழுதியிருக்காங்க. சிக்கந்தர் பகத் என்பது கரப்டட் ஃபார்ம். அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம், இந்த திமுக ஆட்சி, இந்து விரோத ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு, இந்த வெற்றி. இந்த வெற்றி மகத்தான வெற்றி. ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம், அங்கே முடியல இங்க மாத்திட்டாங்க எல்லாம் கவலைப்படாதீங்க. எங்க மாத்தினாலும் இதே போராட்டத்தை நீங்க மதுரையிலே நடத்தக்கூடாது, நீங்க சென்னையில நடத்தணும்னு சொன்னாலும் இத்தனாயிரம் பேர் அங்கேயும் கூடியிருப்பான், அங்கேயும் கூடியிருப்பான். திருப்பரங்குன்றம் முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார். அந்த மலை நம்மை காப்பாற்றியது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம், ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாநாடு நிரூபிக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் நிரூபிக்கும். அதனால இது வந்து ஒரு தொடக்கம் தான், முடிவு இல்லை. வருங்காலம் நமக்கு தான், இந்துக்களுக்கு தான் மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது. துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன், ஒவ்வொரு தொண்டரையும் நான் பாராட்டுகிறேன். துணிச்சலுடன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்மார்களையும் நான் பாராட்டுகிறேன். ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார்கள். என்னை கைது செஞ்சுப்பாரு, என்னை சிறையில் அடைச்சிப்பாரு, என்னை வெட்டிப்பாரு, என்னை குத்திப்பாருன்னு சொல்லி சவால் விட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு மதுரையில உருவாயிருக்கிறதுன்னா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் மறைந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருளி கொண்டிருக்கிறார்கள். இறுதி வெற்றி இந்துக்களுக்குத்தான் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் நிரூபிப்போம் என்று கூறி.